ப்ரோ, பிராசல் எல்லாம் வந்திருக்கு தெரியுமா?
ஆமாம் ப்ரோ, சீக்கிரமாக போய் வீடியோ போட்டுடலாமா?
போட்டுருவோம்.
என்னங்க பார்க்குறீங்க? இந்த விநாயகர் எல்லாமே உங்கள் வீட்டுக்கு தாங்க வந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் காட்டுற எந்த சிலை உங்களுக்கு பிடிச்சாலும் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பட்டுன்னு கீழே தெரிகிற வாட்ஸ்அப்க்கு அனுப்புங்க. நாங்களும் டக்கு புக்குன்னு பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறோம். நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்தியை எங்கள் சிலைகளை வச்சு ரொம்ப சிறப்பாக கொண்டாடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக நம்ம கைக்குள்ளேயே அடங்குற மாதிரி ஒன் இன்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ டிஃப்ரெண்ட் மாடல்ஸில் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சிலை அவைலபிளாக இருக்குது. இந்த நாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன் இன்ச். இது வந்து பார்த்திங்கன்னா pure brass one inch ninety three rupees வருது. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒன் இன்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஒன் ஃபோர் இந்த விநாயகர். அடுத்து ஒன் இன்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் தேர்ட்டி சிக்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த எலி க்யூட்டாக பேசுகிற மாதிரி இருக்கல இந்த விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா ஒன் நைன்டி நைன். ஸோ மொத்தம் நான் ஒன் இன்ச்சில் வந்து நாலு சிலை காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு காமிச்ச சிலை வந்து பார்த்திங்கன்னா நைன்டி த்ரீ ருபீஸ். இது வந்து பியூர் பிராஸ், இது மூணுமே வந்து ஆன்டிக் பிராஸ். ஸோ உங்களுக்கு தேவையான சிலைகளை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நாங்கள் வீடியோவில் சொன்ன ரேட் தான் உங்களுக்கு ப்ரைஸ்லேயும் வரும். கூட வந்து ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ராவாக வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை இன்ச்சில் ஆன்டிக் பிராஸில் வந்து நம்மக்கிட்ட ரெண்டு கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த ரெண்டு தான் நான் ஆல்ரெடி சொன்னல எலி வந்து பேசுகிற மாதிரி இருக்கும்ன்ட்டு, அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைஸ். ஸோ ரெண்டுமே பாருங்கள், கையில் வந்து அவங்க ஆயுதத்தோட தாமரை பூ மேலே அமர்ந்துட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும் ரெண்டுமே. ஸோ இந்த விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா டூ ஒன் த்ரீ ருபீஸ் வருது. இந்த விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ஒன் ருபீஸ் வருது. ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ப்ரைஸ் தான் மென்ஷன் பண்ணியிருக்கோம், அதோட சொன்னீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு புக் பண்ணி அனுப்பிச்சிடுவோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பித்தளை பியோர் பிராஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி. ஸோ மோஸ்ட்டாக நம்ம வந்து இந்த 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 அளவுக்கு சின்ன விநாயகர் வீட்டில் வாங்கி நம்ம வழிபட்டோன்னா தான் அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணுறதுக்குலாம் நமக்கும் கரெக்டாக இருக்கும். ஸோ ஒன்றரை இன்ச்சில் வந்து பியோர் பிராஸில் வந்து ரெண்டு மாடல் இருக்குது. கணேஷ் பேர் வந்து பார்த்திங்கன்னா டாக்ரோ கணேஷ்ன்னு வாங்க. ஒன்றரை இன்ச் இருக்காங்க. ரேட் வந்து பார்த்திங்கன்னா டூ சிக்ஸ்டி நைன் ருபீஸ் வராங்க. அண்ட் இந்த விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் தான் வருது. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டூ இன்ச். டூ இன்ச்சில் வந்து பாருங்கள், விநாயகர் அழகாக தாமரையில் அமர்ந்துட்டு இருக்காரு. எலி எலிக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்டு மாதிரி ஏதோ வச்சிருக்காரு. கையில் வந்து பாருங்க அந்த கொழுக்கட்டை பூர்ணம் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பேக் சைட்லேயும் பாருங்கள் அவ்வளோ அழகாக, அதாவது சின்ன சிலையுமே வந்து அவ்வளோ அழகாக டீட்டெயிலிங் பண்ணியிருக்காங்க. டூ இன்ச் வருது. இந்த ரெண்டு மாடலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிக் பிராஸ். இதில் வந்து பாருங்கள் அழகாக கீழே ஒரு பீடம் மேலே விநாயகர் வந்து அமர்ந்துட்டு இருக்காரு. பின்னாடி கூட பாருங்கள் அந்த ஒளிவட்டம்லாம் சூப்பராக இருக்குது. ஸோ இந்த ரெண்டு விநாயகரோட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க டூ இன்ச் ரேட் வந்து த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ் வராங்க.
நெக்ஸ்ட்டு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா two inch three eleven rupees வராங்க. ஸோ இது ரெண்டு மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட இன்னும் ரெண்டு மாடல் வந்து அவைலபிளாக இருக்குது டூ இன்ச்சில். ஸோ ரெண்டுமே தாமரை மேலே விநாயகர் அமர்ந்துட்டு இருக்காங்க. பட் ரெண்டு மாடலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெவ்வேறு, நீங்கள் பார்த்தாலே தெரியும். இது ஒரு மாடல்னா இது ஒரு மாடல், ஓகேங்களா? ஸோ இந்த விநாயகரோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ் வருது. அண்ட் இந்த விநாயகரோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ நைன்டி சிக்ஸ் ருபீஸ் வருது. ஓகே, இது நாலுமே வந்து ஆன்டிக் பிராஸ். டூ இன்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா பித்தளை சிலை, பியூர் பிராஸ் சிலையில் வந்து மூணு மாடல் வச்சுருக்கோம். அப்புறம் வித்து திருவாச்சியோட விநாயகர் இருப்பார். எவ்வளோ அழகாக இருக்காருன்னு பாருங்கள். இந்த சின்ன டூ இன்ச்லேயே வந்து கீழே பீடம் கொடுத்து பின்னாடி திருவாச்சியோட நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இவங்க ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டூ நைன்டி ஃபோர் ருபீஸ் வராங்க இந்த விநாயகர். நெக்ஸ்ட் இந்த விநாயகர் வந்து பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மாடலில் கொடுத்துருப்பாங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி சிக்ஸ் ருபீஸ். இப்போ நான் காமிச்ச மூணுமே வந்து டூ இன்ச் வருது, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இவர் வந்து டாக்ரோ கணேஷன் சொல்லுவாங்க. இவங்க ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் தேர்ட்டி ஒன் ருபீஸ் வரும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சில் ஆன்டிக் பிராஸில் ரெண்டு மாடல் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ரெண்டுமே தாமரை மேலே விநாயகர் அமர்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் வேறு. இந்த விநாயகர் வந்து பாருங்கள், கொஞ்சம் பிளெயினாக கொடுத்துருப்பாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் ஜூமில் பாருங்கள். இந்த விநாயகர் வந்து கொஞ்சம் அந்த ஜுவல்ஸ் எல்லாம் போட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த பின்னாடி இருக்கிற ரெண்டுத்துக்குமே பின்னாடி இருக்கிற அந்த ஒளிவட்டம் பாருங்கள். ஒன்று பிளெயினாக இருக்கும், இன்னொன்று டிசைனாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டிஃப்ரென்ஷியேஷன் வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ இந்த விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா செவன் not six எழுநூற்றி ஆறு ரூபாய் வருது. இந்த விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்நூற்றி பத்து ரூபாய் வருது. ரெண்டுமே ஆன்டிக் பிராஸ். ஸோ ரொம்பவே அழகாக இருக்கும் இது ரெண்டுமே நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா. நெக்ஸ்ட்டு டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சில் நமக்கு வந்து பியூர் பிராஸில் வந்து மொத்தம் நாலு மாடல் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு மாடல் வந்து இதுதான். ஸோ மொத்தம் நான்கு கைகளோட எலி வாகனத்து மேலே அமர்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இவங்க ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு six eighty nine rupees pure brass. So நீங்கள் தாராளமாக வீட்டில் வாங்கி அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணுறதுக்கு உகந்தது. தாராளமாக த்ரீ இன்ச்லேருந்து சிக்ஸ் இன்ச் வரைக்கும் நம்ம வைக்கலாம், எந்த ஒரு இதுவும் இல்லை. இவங்க வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச் இருக்காங்க. ரேட் வந்து six eighty nine rupees. Next வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் வந்து அமர்ந்துட்டு இருக்கிறாரு ஒரு ரவுண்ட் ஷேப்டு பீடம் மேலே. அண்ட் அந்த மூஷிகம் வந்து அந்த கொழுக்கட்டை பூரணத்தை வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா செவன் டுவெண்ட்டி ஒன் ருபீஸ் வருது. ஏன்னா கொஞ்சம் வெயிட், பியூர் ப்ராஸ்னாலே வெயிட் வந்துடும். ஆன்டிக் ப்ராஸ் வந்து எல்லாமே லெஸ் வெயிட்டில் இருக்கும், இவங்க வந்து வெயிட்டில் வருவாங்க. So seven twenty one rupees. Next வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, லாஸ்ட் டைம் நமக்கு நல்ல சேலான லீஃப் கணேஷ் மறுபடியும் ஸ்டாக்ல வந்திருக்கு.
லீஃப் மேலே விநாயகர் அமர்ந்துட்டு இருப்பார். டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச் இருப்பாங்க. செவன் செவன்ட்டி ஃபோர் ருபீஸ் வருது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டேக்ரோ கணேஷ். இந்த டேக்ரோ கணேஷ் வந்து ரொம்ப ஸ்பெஷாலிட்டி. ஏன்னா நம்ம கிட்ட வந்து one point five inch, two inch, two point five inch, அடுத்து த்ரீ இன்ச்லையுமே அவைலபிள் இருக்குது. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நைன் டுவெண்ட்டி டூ ருபீஸ். இதில் வந்து ரொம்ப டீட்டெயிலிங் எல்லாமே ரொம்ப கிளியராக இருக்கும். ஸோ இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நிறைய பேர் விநாயகர் வாங்கி கொடை வைப்பீங்க, கொடை வாங்கி வைப்பீங்க. அழகாக கொடையோடவே உங்களுக்கு விநாயகர் தாமரை மலர் மலர் மேலே அமர்ந்துட்டு இருக்காரு. கீழே வந்து ஒரு பீடம் இருக்குது. ஸோ அவ்வளோ டீட்டெயிலிங்காக கொடுத்துருக்காங்க. ஆன்டிக் பிராஸில் வருது இந்த சிலை. இந்த சிலையில் மொத்தம் மூணு சைஸ் அவைலபிளாக இருக்குது. Two point five inch, three inch, three point five inch மூணு சைஸில் நம்ம கிட்ட இருக்குது. ஸோ பிக் சைஸோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நைன் தேர்ட்டி சிக்ஸ். இதுக்கு கீழே ஒரு சைஸ் இருக்குது, அந்த ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி ஃபோர். ஸோ மொத்தம் இந்த மாடலில் த்ரீ சைஸ் அவைலபிளாக இருக்குது. ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைன் ஃபுல்லாகவே மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது சிலை இருக்குது. இந்த ஒன்பது மாடலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு three to three point five inch சைஸில் வந்து வரும். ஒன்று ஒன்றுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல், ஒரு ஒரு கதையும் ஒரு ஒரு புராணத்தையும் குறிக்கிற மாதிரி இது இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கணேஷ் வந்து இத்தனை கைகளோட மடியில் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மையார் அமர்ந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு சிலை. ஸோ இது நீங்கள் நிறைய பேர் தேடிட்டு இருந்தீங்கன்னா எங்கள் கடையில் த்ரீ இன்ச்சில் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த இந்த சிலைக்கான அர்த்தம் யாருக்குன்னா தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தெரியாத நிறைய பேருக்கு யூஸ் ஆகட்டும். ஓகேவா? ரேட் வந்து பார்த்தீங்கன்னா thousand seventy six rupees. Next வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆன்டிக் ப்ராஸில் விநாயகர் வந்து பாருங்கள் சைடாக அமர்ந்துட்டு இருக்கிறாரு. இப்போ விநாயகர் சதுர்த்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா விநாயகரை வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அலங்காரம் பண்ணுவாங்க. அதில் ஒன் ஆஃப் the முக்கியமான போஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்கும் கண்டிப்பாக. அதே மாதிரியே வந்து ஒரு நார்த் இந்தியன் ஸ்டைலில் வந்து நமக்கு விநாயகர் இருக்கார், சைடில் அமர்ந்துட்டு இருப்பாரு. அவ்வளோ அழகாக இருக்குது, பார்க்குற பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. த்ரீ இன்ச்சில் வந்து அவைலபிள் இருக்குது நம்மக்கிட்ட. அந்த ஜுவல்ஸ் எல்லாமே பாருங்க, அவர் போட்டிருக்க பூநூல் கூட பாருங்க எவ்வளோ கிளியராக கொடுத்துருக்காங்கன்ட்டு. கீழே இருக்கிற தாமரை பூவும் பாருங்க நமக்கு அடுக்கடுக்காக கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி நான் சின்ன சைஸ்லேயும் காமிச்சேன், பட் பெரிய சைஸ் போகிறப்ப பாருங்கள் டீட்டெயிலிங் வந்து இன்னும் அழகழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ பின்னாடியும் பாருங்கள் உங்களுக்கு வந்து அந்த ஒளிவட்டத்துலேயும் உங்களுக்கு வந்து நல்ல டிசைன் கொடுத்துருப்பாங்க, பேக் சைட்லேயும் உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. த்ரீ இன்ச்சில் இருக்குது. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா thousand hundred and eighteen rupees. Vinayagar வந்து அமர்ந்துட்டு இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. த்ரீ இன்ச்சில் செவன் எயிட்டி ஃபோர் ருபீஸ் வருது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மாடல். நல்லா ஒரு ஒரு த்ரீ இன்ச்சில் வச்சிங்கன்னா தான் பார்வையாக இருக்கும். ஸோ அழகாக அமர்ந்துட்டு இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பின்னாடியும் பாருங்கள் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த டீட்டெயிலிங் வந்து இருக்கும், பிளெயினாக இல்லை. அடுத்து திருவாச்சியோட நிறைய பேர் எங்ககிட்ட கேட்குறீங்க. ஆல்ரெடி டூ இன்ச்சில் நான் வந்து திருவாச்சியோட காமிச்சேன். இது வந்து பார்த்தீங்கன்னா three to three point five inch வருவாங்க.
திருவாச்சியோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா செவன் நைன்டி த்ரீ ருபீஸ் வருது. ஸோ பேக் சைடில் திருவாச்சி ரிமூவபிள் கிடையாது. அண்ட் ஒரு பீடத்து மேலே விநாயகர் அமர்ந்துட்டு அமர்ந்துட்டு நமக்கு காட்சி கொடுக்குறாரு. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வலம்புரியில் த்ரீ இன்ச்சில் கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து thousand six hundred and fifty four. ஏன்னா இது ரொம்ப ஸ்பெஷல் வலம்புரின்றது. கண்டிப்பாக டெய்லி நீங்கள் பூஜை பண்ணுறீங்கன்னா வலம்புரியை தாராளமாக வாங்கி பூஜை பண்ணலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் மேலே ஒரு கால் கீழே வச்சு எலி அழகாக கொடுத்துருக்காங்க. கீழே நல்லா வெயிட்டான ஒரு ஸ்டாண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகாக அமர்ந்துட்டு இருக்கிறாரு. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ வேணுன்றவங்க கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நல்ல ஒரு ஹைட்டான பீடத்தில் விநாயகர் அமர்ந்துட்டு இருக்கிறதே பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. த்ரீ இன்ச்சில் இருக்காங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா thousand fifty six rupees. Next வந்து பாருங்க, அதே மாதிரி பீடம் மேலே காது பாருங்க. இதில் மெயின் ஹைலைட்டடான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட காது தான். நல்லா ப்ராடராக கொடுத்துருக்காங்க. அலங்காரம் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். அண்டு பின்னாடியும் வந்து பாருங்க, அந்த அங்கவஸ்திரம் எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஃபேஸ் பாருங்க, உங்களுக்கு நல்லா தெளிவாக இருக்குது. ஸோ ரொம்பவே அழகாக இருக்குது, நல்ல வெயிட்டு கூட. ஸோ த்ரீ இன்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வந்து thousand hundred and ninety eight rupees வருது. ஃபுல் ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் இன்ச் இருக்காங்க. த்ரீ இன்ச் விநாயகர் அந்த பீடத்தோட சேர்த்திங்கன்னா ஃபோர் இன்ச் இருப்பாங்க. ரொம்பவே அழகான க்யூட்டான விநாயகர் சொல்லலாம். ஏன்னா வந்து விநாயகருக்கு இது வரைக்கும் இல்லாமல் தொப்பி போட்டு ரொம்ப அழகாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக சைடில் வந்து பாருங்கள், பில்லோலாம் வச்சுட்டு அவர் அமர்ந்துட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அவர் வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கிறார். இந்த சிலை ரொம்ப சூப்பராக ரெப்ளிகேட் பண்ணியிருக்காங்க. த்ரீ இன்ச் இருக்காங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு one one six five thousand hundred and sixty five rupees வராங்க. அடுத்து வந்து பொதுவாக நம்ம வீட்டில் எல்லார்கிட்டையும் இருக்கக்கூடிய ஒரு மாடல் எயிட் டென் ருபீஸ் வருது. த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இன்ச் இருக்காங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான ஹைலைட்டடான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த விநாயகர் தான். ஸோ இந்த மாதிரி ஒரு six inch, eight inch, nine inch அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய விநாயகர் மாடல்ஸ் இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே ஒரே வீடியோவில் கவர் பண்ண முடியாது. ஸோ நான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெஃபரன்ஸ்க்கும் ஒன்று காட்டுறேன். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சிக்ஸ் இன்ச்சில் நல்ல வெயிட்டாக பியோர் ப்ராஸில் நீங்கள் விநாயகர் தேடுறீங்கன்னா கண்டிப்பாக எங்கள் raja aanmeegam ஷாப்புக்கு வாங்க. எங்கள் ஷாப் வந்து காஞ்சிபுரம், வேலூர், ஒசூர் மூணு இடத்துல இருக்குது. அண்ட் இல்லை எனக்கு வந்து கொரியர் ஃபெசிலிட்டி வேணும்னாலும் கண்டிப்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். சிக்ஸ் இன்ச்சில் வேணும், நைன் இன்ச்சில் வேணும், ஒன் ஃபீட்டில் வேணும், ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஃபீட்டில் வேணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கனாலும் உங்களுக்கு வந்து எங்ககிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸ் காட்டுவோம். அப்படி இல்லைனாலும் நாங்கள் வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்போம். ஸோ கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ஒரு ஒரு மாடலுக்காக நான் இந்த விநாயகர் வந்து உங்களுக்கு காட்டுறேன். எயிட் இன்ச் இருக்காங்க இந்த விநாயகர்.
ரேட் வந்து பார்த்திங்கன்னா five thousand eight hundred and twenty four rupees வருது. ஸோ கொரியர் பண்ணணும்னா கொரியர் சார்ஜஸ் எல் நான் சொன்ன எல்லா சிலைகளுக்குமே கொரியர் சார்ஜஸ் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வரும். நீங்கள் கடைக்கு விசிட் பண்ணி வந்து வாங்குறீங்கன்னா நான் சொல்கிற ப்ரைஸ் தான் உங்களுக்கு ஷோரூம் ப்ரைஸாக இருக்கும். கண்டிப்பாக ஒன்ஸ் எங்கள் கடையை விசிட் பண்ணி பாருங்கள். விநாயகர் சதுர்த்திக்கு தேவைப்படுற அனைத்து பொருட்களுமே எங்ககிட்ட இருக்குது. அது இல்லாமல் விநாயகர் சதுர்த்திக்கு எக்ஸ்க்ளூசிவாக எல்லா வீடியோஸுமே எங்கள் raja aanmeegam யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி எல்லா வீடியோவும் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பஞ்சலோக சிலைகளும் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் பேசிஸில் நம்ம பண்ணி தருவோம். மினிமம் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் இன்ச்லேருந்து மேக்ஸிமம் நீங்கள் கேட்குற ஹைட் வரைக்குமே நாங்கள் பண்ணி தருவோம். நீங்கள் எந்த மாடல் அனுப்புகிறீங்களோ அதே மாதிரி கூட நாங்கள் பண்ணி தருவோம். பட் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து சிக்ஸ்டி டேஸ் ஆகும். நீங்கள் ப்ரீ ஆர்டர் பண்ணி half of the amount advance pay பண்ணிங்கன்னா இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும். வேணுன்றவங்க கண்டிப்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் த்ரூ ஃபோன் வந்து உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். நீங்களும் எங்கள் கடைக்கு வந்து எங்கள் ப்ராடக்ட்ஸை வாங்கி உங்கள் விநாயகர் சதுர்த்தியை சிறப்பாக கொண்டாடுங்க. எல்லோருக்குமே raja aanmeegam சார்பாக ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி.